காஞ்சிபுரம் மாமல்லன் மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்தர இதயம் மற்றும் காலுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் ஸ்டென்ட் பொருத்தும் புதிய அதிநவீன அறையை காஞ்சிபுரம் மாவட்ட கண்காணிப்பாளர் கே. சண்முகம் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை அருகே உள்ள மாமல்லன் மருத்துவமனை மருத்துவமனையில் உயர்தர சிகிச்சைகள், எலும்பு முறிவு டயாலிசிஸ் மற்றும் அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம், எம்ஆர் ஸ்கேன், சிடி ஸ்கேன், புற்றுநோய் மருத்துவம், கண் மருத்துவம், சிறுநீரகவியல் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ துறையில் செயல்பட்டு வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக சாமானிய மக்கள் மருத்துவ சிகிச்சை பெறும் வகையில் செயல்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நேற்று காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கே. சண்முகம் புதிதாக கட்டப்பட்ட இருதயம் மற்றும் காலுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டிக் ஸ்டென்ட் பொருத்துதல் மையத்தை திறந்து வைத்தார். மருத்துவமனையில் இலவச டயாலிசிஸ், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் செயல்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவர் தியாகேஸ்வரன் பார்த்தசாரதி, புற்றுநோய் சிகிச்சை மருத்துவர் பிரசன்ன சீனிவாச ராவ், இதயம் இரத்த நாள் சிகிச்சை மருத்துவர் மருண்ராஜ் மற்றும் தொழிலதிபர் கணேஷ் மணிகண்டன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருத்துவமனைக்கு வருகை தந்த அனைவருக்கும் இன்று மரக்கன்றுகள் மருத்துவமனை சார்பாக வழங்கினர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.